ம் இங்கே வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இவர் தான் வந்து என்னோட பெரிய பையன், பேர் வந்து தர்ஷித். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே வந்து ஒரு ஓரல் ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க. அதை வந்து சார் முடிக்கவே இல்லை. இன்னைக்கு தான் வந்து முடிச்சு சப்மிட் பண்ணாங்க. வாய்ஸ் மெசேஜ் ரெக்கார்ட் பண்ணி அவங்க மிஸ்க்கு வந்து அனுப்புனாங்க குரூப்பில். ஸோ அதை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து லீவ் போட்டார், ஹாஸ்பிட்டல் போனோம். ஹாஸ்பிட்டல் அதாவது இவனுக்கு தொண்டையில் வந்து டான்சிலைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்குது. அதுக்கு வந்து ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம். வீக்லி ஒன்ஸ் வந்து போயிட்டுருப்போம். ஸோ அதனால் நேற்று லீவ் போட்டதுனால அந்த ஓரல் ஹோம்ஒர்க் வந்து சார் முடிக்கலை, இன்றைக்கி தான் வந்து முடித்தார். ஸோ அதையும் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சாருக்கு வந்து வீட்டில் இருந்தால் பசிக்காதுங்க, எங்கேயாவது வெளியில் போனாதான் ஹோட்டலை பார்த்தாதான் பசி எடுக்கும். அதே மாதிரி தான் நேற்றும் வந்து இது வாயில் வைக்காது. நேற்றும் வந்து பார்த்தீங்கன்னா வெ வெளியில் போனதுக்கப்புறம் தான் ஹோட்டலை பார்த்தது பசி எடுத்துக்கிச்சு. ஸோ கண்ணுக்கு எதெல்லாம் தெரியுதோ அதெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. ஸோ வீட்டில் வந்து சாப்பிட்டாங்க. அதையும் வந்து சின்னதாக ஒரு ஒன் ஒன் மினிட்ல வந்து வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ அதையும் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து ஒரு டாப்ஸு, லெக்கிங்கு, ஷால் ஒன்று எடுத்தேன். அதையும் வந்து நான் உங்களுக்கு சிம்பிளாக காமிக்கிறேன். இன்றைக்கும் வந்து ஒரு செட்டு எடுப்பேன். ஸோ அதையும் வந்து பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
Good morning, ma'am. My name is V. Rashid. First standard A section. Daily use use compounding English. I I am opening note. I am turning the pages. I am flipping the flipping through pages. Thank you, ma'am.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவன் வந்து என்னோடய சின்ன பையன். அவனோட பேர் வந்து சுபப்பிரியன். மொத்தம் ரெண்டு பசங்க எனக்கு. இப்போ வந்து ஹோட்டலில் வாங்கின சாப்பாடை வீட்டில் வந்து கட்டு கட்டிகிட்ருக்காங்க. என் சின்ன பையனும் வந்து சுத்தமாக சாப்பிட்றதே இல்லை. நொறுக்கு தீனி அப்படின்னா நல்லா சாப்பிடுவான். பாருங்கள் வாங்கின ஐட்டம் இது வந்து காடை ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். ஸோ பார்க்குற எல்லாத்தையுமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என் பெரிய பையன் வந்து வாங்கிட்டு வந்துட்டான். அந்த பக்கம் அவன் சாப்பிட்டுட்டு இருக்கிறது வந்து சிக்கன் பிரியாணி.
இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நூறு கிராம் கொடுக்க சொன்னால் நூற்றம்பது கிராம் தாம்மா மினிமம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
எனக்கு காமிச்சு ஒன்று அம்மா
சின்ன பையனுக்கு வந்து பரோட்டா வாங்கிட்டு வந்தேன். அது சாப்பிடக்கூடாது தான், ஆனால் அவன் அதை தான் விரும்பி சாப்பிட்றான். என் பையன் சாப்பிட்றத பாருங்கள். நான்வெஜ்னால் நல்லா சாப்பிடுவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதுதான் நான் நேற்று எடுத்த டாப்பு. ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி டிசைனு not வச்ச மாதிரி க்ரீன் கலருங்க, green colour maroon white flower design போட்டு த்ரீ ஃபோர்த்து தான். த்ரீ ஃபோர்த்து இந்த மாதிரி அம்ப்ரெல்லா டைப்பு லாங் டாப்பு பாருங்க.
மூஞ்சே தெரியல.
இதாங்க இந்த டாப் மட்டும் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபைவ் நைன்ட்டிங்க. இந்த டாப் மட்டும் ஃபைவ் நைன்ட்டி. ஸோ பாருங்க, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் மெரூன் கலர்ல வந்து பேண்ட் எடுத்திருக்கேன். மெரூன் கலர் பேண்ட்டு, அப்புறம் வந்து ஷால் வந்து மெரூன் கலர் ஷால் எடுத்திருக்கேன். ஸோ இந்த டாப் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க.
Bye bye.
Baba இப்போ இல்லை, லாஸ்ட்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாப் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்கிட்ட நிறைய டாப்லாம் இல்லைங்க, ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. இப்போ தேர்டாக எடுத்திருக்கேன். இவன் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி பஸ் மிஸ் பண்ணிடுவான். ஸோ மிஸ் பண்ண டைமில் வந்து ஸ்கூலுக்கு இவனை கூட்டின்னு போனோம் அப்படின்னா அர்ஜென்ட் டைம் இல்லாத டைமில் இந்த டாப்பு போட்டுக்கினா சீக்கிரத்தில் கிளம்பிடலாம். இல்லைன்னா சாரீ கட்டணும் அப்படின்னா எனக்கே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். ஸோ அதுக்காக மந்த்லி ஒன்ஸ் ஒரு டாப்பாவது எடுக்கணும் அப்படின்ற ஒரு பிளானு. ஸோ இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த டாப் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye bye சொல்லு, பாய்.
Bye bye.